இப்போ ஒரு நோய் டிசீஸ் அவுட் பிரேக் இருக்கு. டிசீஸ் அவுட் பிரேக் வந்து டெல்லி அரசாங்கத்துக்கு எவ்வளவு நாளுக்கு பிறகு அங்க தெரியுதுன்னா 20 நாள் கழிச்சு தான் டெல்லிக்கு தெரியுது இங்க டிசீஸ் அவுட் பிரேக் வந்திருக்குன்னு. அப்ப கம்யூனிகேஷன் இல்ல. அப்போ ஒரு நாள்ல தெரிஞ்சதுன்னா அடுத்தது இன்டர்வீன் பண்ணலாம். அவுட் பிரேக் வராம பக்கத்துல ஊர்ல இந்த ஊர்ல தடுக்கலாம், எல்லாம் அவேர்னஸ் சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். ஆனா தகவலே லேட்டா தான் தெரியுது. லேட்டா தெரியுதப்போ அதுக்குள்ள நோய் பரவிடுது, இன்னும் பிரச்சனை வந்துடுது. சோ இது வந்து இப்ப சாதாரண போன், நம்ம எப்படி சொல்ல, போன்ல அங்க இருக்கிற ஏஎன்எம் ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் இருக்கு, அவங்களுக்கு கொடுக்கலாம். ஆஷா கொடுத்துட்டு போன்ல வந்து எல்லாமே அப்ளிகேஷன் போட்டு இதெல்லாம் நமக்கு பரிமாற்றங்கள்லாம் நிச்சயமா நம்ம செய்ய போறோம். And definitely
Good evening doctor. நாங்கள் வேலூர் மாவட்டத்தை பற்றி தலைநகர் டெல்லியில் ஒரு பெரிய பெயர் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, maximum accidents in India is occurred in this corridor from Bangalore to Chennai. அதுக்கு ஆல்ரெடி நீங்க 108 இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்க. அது நல்லா ஒர்க் ஆயிட்டு இருக்கு. பல உயிர்கள் காக்கப்படுகிறது. அதால இல்லாட்டா ஒரு பிரைவேட் வேன் எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டல் போய் பாதி பேர் செத்து போயிடுவோம். இப்ப அடுத்தது நீங்க பல வெளி நாடுகளுக்கு சென்றுள்ளீர்கள். குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா? நீங்க சொன்னீங்க புற்றுநோய் வந்தா அந்த குடும்பமே நடுரோட்டுக்கு வந்துடும். ஆனா குழந்தைங்களை தான் இன்னைக்கு வந்து வீட்டுல ரொம்ப கண்ணும் கருத்துமா பாக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு நோய் வந்துட்டா இந்த கீழ்த்தட்டு மக்கள் ரொம்பவே மனசை உடைஞ்சிடுறாங்க. அங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகும்போது there is no treatment. நீங்க பெரிய ஆஸ்பத்திரி எடுத்து போயிடுங்க. பெரிய ஆஸ்பத்திரினா எங்க தமிழ்நாட்டுல சென்னை தான், வேற எதுவும் கிடையாது. ஆனால் மற்ற நாட்டுல அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பண்ணி not even equal to Apollo, it is equal to SIMS அது மெடிக்கல் இன்ஸ்டிடியூட் அந்த மாதிரி இருக்கு. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் மருந்தையும் அவங்க போன் பண்ண கொடுக்குறாங்க. ஒரு புற்றுநோய் வந்தவங்களுக்கும் ஒரு ஆக்சிடென்ட் வந்தவங்களுக்கும் குழந்தைக்கு மருந்து போன் பண்ணா ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் வீட்டுக்கு போய் கொடுக்குறாங்க. நீங்க இந்த மேடையிலேயே போன் செய்தால் வீட்டுக்கு மருந்து வரும் ஆட்சியில் அமைந்தால் என்று கூற முடியுமா?
நல்ல கேள்வி கேட்டுட்டாரு. அவருடைய முதல் கேள்வி ஆக்சிடென்ட்ஸ் இந்த பகுதியில சொல்லிட்டு இருக்கீங்க. ஹைவேஸ் இப்போ 6 லேன் ஆயிடுச்சு, அவேர்னஸ் கிடையாது, ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. அதுக்காக தான் நாங்க அப்ப பிளான் பண்ண schemes national emergency and trauma ப்ரோக்ராம்னு ஒரு ஸ்கீம் போட்டோம். சென்னை டு பெங்களூர் காரிடர், இதுல வந்து வேலூர் is centre point. அங்க ஒரு level 3, Bangalore level 3, level 2 Vellore, level 1 வந்து இந்த பக்கம் வாணியம்பாடி அந்த பக்கம் ஆக்சுவல் வாலாஜால ஒரு ட்ராமா சென்டர் கொடுத்துருக்கோம். இன்ஃபேக்ட் 1.5 கோடி ரூபாய் கொடுத்து 3 வருஷத்துக்கு பிறகு அதை கட்டி முடிச்சுட்டு 3 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம அமைச்சர் வேலு அதெல்லாம் சண்டை போட்டு பேசி கீசி இனாகிரேட் பண்ணிட்டோம். நான் தான் வந்து இனாகிரேட் பண்ணதுக்கு. ஆனாலும் அதுக்கு பிறகு ஒன்னும் டாக்டருங்க வரல. சிஸ்டம் அதுல இல்ல. இது கொண்டு வரணும். சிஸ்டம் கொண்டு வந்து ஈஸியா கொண்டு வரலாம். இதெல்லாம் இது பெரிய ஒரு செலவும் கிடையாது, இல்ல கொண்டு வரலாம். அடுத்தது நீங்க சொல்றது குழந்தைகளுக்கு வைத்தியம் பிரச்சனை, என்னென்ன பிரச்சனைகள் இப்போ இருதய பிரச்சனையோ அல்லது கேன்சரோ இதெல்லாம் இருக்கு. போன் மூலியமா மருந்துகள் சொல்லிட்டு இருக்கீங்க. It is little far fetched at this point of time. செய்யணும்னு ஆசைதான், பட் இன்னும் அதோட இன்னும் நிறைய ப்ரையாரிட்டிஸ் இருக்கு செய்யறதுக்கு. அதுக்காக ஒரு கட்டம் வரும், செய்யறதுக்கு வரும். எது செய்தாலும் வித்தியாசமாக நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையில தான் இந்த திட்டம், இந்த பயணம். இன்று வேலூர், நாளை சேலத்தில் மது ஒழிப்பை பற்றி பேசுகின்றேன். நாளை மறுநாள் கோவையிலே தொழில் மற்றும் வேலை வாய்ப்பை பற்றி பேசுகின்றேன். அடுத்த நாள் திருச்சியிலே வேளாண்மை புரட்சியை பற்றி பேசுகின்றேன். அடுத்த நாள் மதுரையிலே ஊழல் மற்றும் நிர்வாகத்தை பற்றி பேசுகின்றேன். அடுத்த நாள் நெல்லையிலே, திருநெல்வேலியிலே கல்வியை பற்றி பேசுகின்றேன். அடுத்த நாள் சென்னையிலே ஊரக வளர்ச்சி, அர்பன் பிளானிங், அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி சென்னையிலே பேசுகின்றேன். ஆக இதையெல்லாம் 6லிருந்து 8 மணி வரைக்கும் நீங்கள் எல்லோரும் நேரலையிலே, மக்கள் தொலைக்காட்சியில் நேரலையிலே நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம். கேள்விகளை நீங்கள் கேளுங்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டை முன்னேற்றுவோம். நன்றி.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி.